வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. இப்போ நம்ம வந்து ஒரு சூப்பரான ஒரு எக்ஸசைஸ் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு இரும்பு தான், ஓகேங்களா. இந்த பைப்பு இருந்தது, அதை வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி ஸ்டேஷன் ஒரு ஒர்க் அவுட் நம்ம பண்ணுற மாதிரி நம்ம ஒரு பிளான் பண்ணி இந்த ஒரு எக்யூப்மெண்ட்ஸ் நம்ம உருவாக்கியிருக்கோம். ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ரொம்ப ரொம்ப சூப்பரான ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடில் உருவாக்கியிருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு நம்ம ஓவரால் மசில்ஸுக்கு எல்லாத்துக்குமே டார்கெட் பண்ணி பண்ணலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ட்ரைசப்ஸ் நான் கிளாஸ் பண்ணுறேன். பார்த்துங்க. இந்த மாதிரி பொசிஷனில் நம்ம வந்து ட்ரைசப் புஷ் டவுன் பண்ணுறோம். சிம்பிளாக பேசிக்கான மெத்தட் தான் பண்ணுறோம், ஓகேங்களா. அது பேசிக்கானதான். செகண்ட் போன அது பாருங்கள், கொஞ்சம் ஒரு அட்வான்ஸ் டைப்பில் இருக்கும் பாருங்கள். இப்போ இந்த சைடு திரும்பி இப்படி வந்து காலை மேலே வச்சு பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ட்ரைசப்ஸில் இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு பண்ணதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபீல் தெரியும். பார்த்துங்க, செம்மையாக லோடு போகும், ஓகேங்களா. ஏன்னா வந்து கால் மேலே இருக்கும்போது நமக்கு வந்து லோடு வந்து முழுக்க முழுக்க கையில் வந்து போகுது, ஓகேவா. செம்மையாக உங்களுக்கு லோடு போகும், கவனமாக பண்ணுங்கள். ஒரு ஹோம் ஒர்க் அவுட் ஒரு டார்கெட் பிளான் பண்ணுறவங்க இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுங்க. ஒரு வெறும் ஒரு 500 ரூபா தான் அந்த பைப், ஓகேங்களா. பழைய இரும்புகளில் வாங்கினோம் நாங்கள். வீட்லேயே வந்து நம்ம ஃப்ரெண்ட் இருக்காப்புல, அவர் வெல்டிங் வச்சு சூப்பராக நான் சொன்ன இந்த மாதிரி பிளானில் அவர் ரெடி பண்ணிட்டாப்புல. இப்போ வந்து பாருங்கள், நம்ம பேக் மசில்ஸ் பண்ணுறோம், ஓகேங்களா. பாருங்கள், இப்போ நம்ம பேக் மசில் டார்கெட் பண்ணி பண்ணும்போது கை வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் கிரிப், நம்மளுடைய ஃபிங்கர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் கிரிப்பில் மேல் நோக்கி பிடிச்ச மாதிரி பார்த்துங்க. இந்த மாதிரி பண்ணும்போது back full and full load போகும். ஒரு புல்லப்ஸ் பண்ணுறது தான். ஸோ புல்லப்ஸ் பண்ணும்போது முழுக்க முழுக்க பேக் லோடு போகும். அதோட பேசிக் தான் இந்த எக்ஸசைஸ். அடுத்து வந்து பாருங்கள் பைசப்ஸ். அதே பைசப்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புல்லப்ஸ் பார் கம்பியில் சின்ன பண்ணுவோம். சின்ன பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கை இப்படி பிடிச்சி தான் பண்ணுவோம். அதோட பேசிக் எக்ஸசைஸ் தான் இது. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா பைசப்ஸ் வந்து சூப்பராக லோடு போகும், ஓகேங்களா. அது பாருங்கள், பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், நல்ல பைசப்ஸ் லோடு போகும். நீங்கள் வந்து நான் கம்மியாக பண்ணுறேன்னு பண்ண வேணாம், ஆனால் வீடியோ லென்த்தாக போகலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு சின்ன சின்ன கான்செப்ட் புரியுங்கிறது தான் உங்களுக்கு ஒர்க் அவுட் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், செஸ்ட்டுக்கு பண்ணுறோம். செஸ்ட்டுக்கு பண்ணும்போது ஃபஸ்ட்டு பாருங்கள், நார்மலாக இந்த பொசிஷனில் இன்க்ளைன் புஷ்அப் பண்ணுறோம், ஓகேங்களா. கை மேலே இன்க்ளைன் புஷ்அப் பண்ணும்போது பாடி வந்து நல்லா ஃப்ரண்டில் வச்சு செஸ்ட் லோவர் செஸ்ட் வந்து நம்ம அந்த பாரில் டச் ஆகிற மாதிரி பண்ணோம். கையை வந்து அகலமாக வச்சுக்கணும், கையை, ஓகேங்களா. அகலமாக வச்சு பண்ணும்போது ஓவரால் ஃபுல் செஸ்ட்டுமே லோடு உங்களுக்கு சூப்பராக போகும். இப்போ இதுலேயே வந்து பாருங்கள், சூப்பராக வந்து நம்ம டபுள் பார் டிப்ஸ், ஓகேங்களா. அந்த பேரல் பார்னு சொல்லக்கூடிய அந்த டபுள் பார் இருக்குது பார்த்தீங்களா. நம்ம பார் கம்பி ஊரில் சொல்லுவோம், பார் அடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது பாருங்கள், இதில் நீங்கள் எவ்வளோ அகலம்னாலும் உங்களுக்கு வச்சுக்கலாம். ஸோ எனக்கு மீடியம் என்னோட செஸ்ட் லெவலுக்கு வச்சுட்டு இந்த பாருங்கள், சூப்பராக வந்து ஒரு நம்ம டபுள் பார் டிப்ஸ் பண்ணுறோம். இது வந்து முழுக்க முழுக்க செஸ்ட்டுக்கு ஒரு தரமான ஒரு சேஃப் கொண்டு வரும். ப்ளஸ் வந்து ட்ரைசப்ஸ் நல்ல லோடு போகும், ஓகேவா. ஷோல்டரில் லோடு போகும். ஒரு சூப்பரான ஒரு கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அந்த பைப்பு வந்து நான் வந்து எதுக்கு மாற்றி மாற்றி பாருங்கள், இப்போ ஆப்ஸ் பண்ண போகிறோம். இப்போ பைப் எதுக்கு இந்த சேர்ந்து மாற்றி மாற்றி போடுறேன் அப்படின்னா அந்த அந்த எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு மாற்றி போடுறேன். இன்னொன்று வந்து இந்த பக்கம் லைட்டிங் தெரியணுங்கிறத உங்களுக்கு மாற்றுறேன். இல்லாட்டின்னு பாருங்க, இந்த மாதிரி மாற்றி போடுற லைட்டிங் வெளிச்சம் தெரியணும் ஒர்க் அவுட் பண்ணுறதுங்கிறதுக்காக நான் மாற்றுறேன். மற்றபடி நீங்கள் அப்படியே பண்ணிக்கலாம், ஓகேங்களா. நீங்கள் பைப் மாற்றி போட்டு நீங்கள் அப்படியே செஞ்சுக்கலாம், ஓகேங்களா. வீட்டில் நீங்கள் பண்ணுறவங்க பண்ணலாம். ரொம்ப லோ பட்ஜெட்டில் நம்ம வந்து சூப்பர் ரெடி பண்ணியிருக்கிறோம். இப்போ பாருங்கள், அப்டமலுக்கு நம்ம வந்து நீ ரைஸ் பண்ணுறோம், ஓகேவா. ஸோ நீ ரைஸ் வந்து பாருங்க, ஃபுல்லாக பேக் சப்போர்ட்டு, ஃப்ரண்டில் எல்போ நல்லா லாக் பண்ணிட்டேன். சூப்பராக வந்து முட்டி இது யூஸ் பண்ணி நல்லா லாக் பண்ணி கம்ஃபர்டபுளாக சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டோமினல் கிளாஸஸ் செம்மையாக பண்ண முடியுது, தரமாகவும் இருக்கும், ஓகேங்களா? ஸோ நான் கவுண்ட்ஸ் கம்மியாக பண்ணுறேன்னு பண்ண வேணாம், நீங்கள் வந்து ஹெவியாகவே பண்ணலாம். எவ்வளோ முடியுதோ நீங்கள் பண்ணலாம். ரெண்டு செட்டு போடலாம். இப்போ லெக்குக்கு வந்து நம்ம ஸ்குவாட் பண்ணுறோம், ஓகேங்களா? ஸ்குவாட் வந்து நம்ம தரையில் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி ஒரு இடத்துல பண்ணுறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பேலன்ஸ் உங்களுக்கு ஃபீல் ஆகும், ஓகேவா? இப்போ நீங்கள் தரையில் பண்ணுறவங்களுக்கு ஓகே, நீங்கள் தரையில் நல்லா ஒரு கம்ஃபர்டபுளாக உங்களால் பண்ண முடியும் அப்படின்னா, உங்களால் பேலன்ஸ் பண்ணி பண்ண முடியுது, நல்லா ஸ்குவாட் ப்ராப்பராக பண்ண முடியுதுன்னா, இந்த மாதிரி நீங்கள் ஏறி பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். அதை பேசிக்காக வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வெயிட் எல்லாம் பண்ணுங்க, நான் ஃபஸ்ட்டு பண்ண மாதிரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெயிட் எடுத்து பண்ணுங்க, ஓகே. இந்த கல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிராமத்தில் அந்த மாதிரி கல்லாம் கிடைக்கும். இல்லை வெயிட் நீங்கள் வந்து வெயிட்டை தூக்கி பண்ணலாம். இந்த கல் வந்து பார்த்தீங்கன்னா 24 கிலோ அந்த கல், ஓகேங்களா? ஸோ வந்து தூக்கி பண்ணுறோம். நம்ம இது மாதிரி பண்ணும்போது நல்லா ஃபீல் பண்ணி ஸ்லோவாக கம்ஃபர்டபுளாக பேலன்ஸை நீங்கள் ஃபீல் பண்ணி நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கும் தனி ஒரு லெவல் இருக்கும். பேசிக்காக உள்ளவங்க பண்ண வேணாம். ஸோ மாஸ்டர் லெவலில் பண்ணுறோம் அப்படிங்கும்போது அதுக்காக ஒரு மெத்தடில் தான் நாங்கள் கரெக்டாக நாங்கள் பண்ணுறோம். இந்த மாதிரி பண்ணும்போது கேர்ஃபுல்லாக பண்ணணும். கொஞ்சம் ஸ்லிப் ஆனால் கூட நீங்கள் கீழே விழ வாய்ப்பு இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. Jai Hind.